நான் சந்திரசேகரன் சந்திரமோகன், கமக்கார அமைப்புகளின் மாவட்ட அதிகார சபையினுடைய தலைவர். தற்போது ஏற்பட்டுள்ள வெள்ளப்பெருக்கு காரணமாக நமது மாவட்டத்தில் கிட்டத்தட்ட இரண்டு லட்சம் ஏக்கர் நெற்பயிர் செய்கையில் விவசாயிகள் ஈடுபட்டிருந்தனர். இன்றைய இன்று வரைக்குமான கணிப்பின்படி அந்த வயல் நிலங்களில் கிட்டத்தட்ட ஒன்றரை லட்சம் ஏக்கர் நீரில் மூழ்கி காணப்படுகின்றது. எமது விவசாயிகள் இதனால் பெரும் பாதிப்பினை எதிர்நோக்கியுள்ளார்கள். இந்த பாதிப்புக்கான நட்டஈட்டு கணிப்பீடு மற்றும் நஷ்ட ஈடு வழங்குதலை அரசாங்கம் விரைவுபடுத்த வேண்டும். சென்ற வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தைந்துக்கு இருபத்தி மூன்று இருபத்தி நாலுக்குரிய பெரும்போக நஷ்ட ஈட்டில் மீதமுள்ள மேன்முறையீடு செய்யப்பட்டுள்ள நஷ்டஈடு கூட இன்று வரைக்கும் கிடைக்கப்பெறாத நிலை காணப்படுகின்றது. எனவே அரசாங்கமும் மாவட்ட நிர்வாகமும் இதில் அதிக கவனம் எடுத்து எமது விவசாயிகளுக்குரிய நஷ்ட கணிப்பீட்டினை விரைவாக மேற்கொண்டு இதற்குரிய நஷ்ட ஈட்டினை வழங்க வேண்டும் என மிகவும் அன்பாக கேட்டுக்கொள்கின்றோம். இது தவிர ஏறாவூர்பற்று பிரதேச செயலாளர் பிரிவுக்குள் பாலாமடு என்னும் வயல் கண்டங்களுள் சட்டவிரோதமாக மண்ணகழ்வு தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. சென்ற வாரம் கூட எமது கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்தியர் ஸ்ரீநாத் ஐயா அவர்களை அழைத்துச் சென்று கொங்கிரீட் வாய்க்காலுக்கு அருகாமையில் ஏற்பட்ட மண்ணகழ்வினை காட்டி வைத்தியர் பாராளுமன்ற உறுப்பினர் ஊடாக அரசாங்க நிர்வாகத்துக்கு மேற்படி விடயங்கள் தெரிவிக்கப்பட்டு இருந்த வேளையிலும் தற்போது ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கினால் அந்த இடத்தில் மண்ணகழ்வு தொடர்ந்து நடைபெற்றதனால் அந்த கொங்கிரீட் வாய்க்கால் கிட்டத்தட்ட நூறு அடிக்கு மேல் உடைப்படுத்து உடைப்படுக்கப்பட்டுள்ளது. இதனால் பாலாமடுவில் அநேகமான வயல்நிலங்கள் நீரில் மூழ்கி காணப்படுவதுடன் தொடர்ந்து பாவியாற்றில் மண்ணகழ்வு நடைபெறுவதால் பாவியாறு வேறு ஒரு திசைக்கு திரும்பி இப் தற்பொழுது வயல் நிலங்களில் பாய்ந்து வயல் நிலங்களை மண்ணினால் மூடிக்கொண்டிருக்கின்றது. நாங்கள் அநேகமான எல்லா கூட்டங்களிலும் விவசாயம் சம்பந்தமான எல்லா கூட்டங்களிலும் மண்ணகழ்வுக்கு அனுமதி வழங்க வேண்டாம் வழங்க வேண்டாம் என்று சொல்லி எங்களால் முடியாத நிலை. நான் திட்ட முகாமைத்துவ குழு தலைவர் உட்பட ஏறாவூர்பற்று பிரதேச செயலாளருடன் நேரிலும் சென்று முறையிட்டிருந்தோம், ஏறாவூர்பற்றுக்குள் மண்ணகழ்வு செய்ய அனுமதிக்க வேண்டாம் என்று. தற்பொழுது இந்த மண்ணகழ்வு இடம்பெறுவதால் எதிர்காலத்தில் மாவடியோடை கட்டு ஏனைய நீர்ப்பாசன திணைக்களத்துக்குரிய அனைத்து கட்டுகளும் பாதிப்படையக்கூடிய அல்லது அழிவடையக்கூடிய நிலை காணப்படுகின்றது. இது தவிர தோடையடி கட்டு என்னும் கட்டு, மாவடியோடைக்கு மேலே தோடையடி என்னும் கட்டும் தற்போதைய வெள்ளப்பெருக்கினால் உடைப்படுத்துள்ளது. அந்த கட் அணைக்கட்டினை விவசாயிகள் மிகவும் சிரமப்பட்டு நீர்ப்பாசன திணைக்களத்தின் ஒத்துழைப்பு, கமநல அபிவிருத்தி திணைக்களத்தின் ஒத்துழைப்பு, விவசாயிகளின் நிதியுதவி அனைத்தையும் அனைத்து முதலீடுகளையும் போட்டு கட்டப்பட்ட கட்டு தற்போது உடைப்படுக்கப்பட்டுள்ளது. அந்த கட்டுக்கு மேலும் மே அந்த கட்டுக்கு மேலுள்ள பகுதிகளிலும் தொடர்ந்து சட்டவிரோத மண்ணகழ்வு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த மண்ணகழ்வு நடைபெறுவதனால் தான் எங்களுக்கு இந்த வெள்ள பாதிப்பு அதிகமாக இருக்கின்றது என்பதை கருத்தில் கொண்டு தற்போதைய புதிய அரசாங்கம் இந்த மண்ணகழ்வினை தடுத்து நிறுத்தி எமது விவசாயிகளுக்கு உதவ வேண்டும் என கேட்டுக்கொள்வதுடன் எமது விவசாயிகள் சம்பந்தப்பட்ட சகல பிரச்சனைகளையும் தீர்த்து தர வேண்டும் என கேட்டு விடைபெறுகின்றோம். நன்றி.
எனது பேர் இளையதம்பி கிரேஷ்குமார். நான் மாவட்ட அதிகார சபையினுடைய செயலாளர். இந்த எங்களுடைய கடந்த இருபத்தி ஐந்தாம் தேதியிலிருந்து பெய்த கடும் மழை காரணமாக எங்களுடைய கரையோர பிரதேசங்கள் நூற்றுக்கு நூறு வீதம் பாதிக்கப்பட்டு, எங்களுடைய தலைவர் சொன்ன மாதிரி ரெண்டு லட்சம் ஏக்கர்லேயே நூற்றி ஐம்பது ஏக்கருக்கு மேற்பட்ட நூற்றி ஒரு லட்சத்தி ஐம்பது ஏக்கருக்கு மேற்பட்ட வயல் நிலங்கள் மிகவும் மோசமான நிலையிலே பாதிக்கப்பட்டுள்ளது. ஆகவே எங்களுடைய இந்த நீர்ப்பாசன திணைக்களங்களும் இங்கே இருக்கின்ற மாவட்டத்திலே இருக்கின்ற அரச திணைக்களங்களும் சரியான ஒரு பொறிமுறையை உருவாக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய விவசாயிகளுக்கு செய்ய வேண்டிய முதலாவது கடமை. ஆகவே இந்த வெள்ளத்திலும் இந்த பெய்த கடும் மழை காரணமாகவும் சரியான ஒரு பொறிமுறை உருவாக்கப்பட்டிருந்தால் சரியான ஒரு தாக்கங்கள் ஏற்படுவதற்கான நிலைமை குறைவடைந்திருக்கும். அதாவது இயற்கை என்பது எல்லோருக்கும் தெரியும். இயற்கைக்கு நாங்கள் முகம் கொடுக்க வேண்டுமே தவிர நிச்சயமாக எங்களுடைய விவசாயிகள் காலங்காலமாக கடந்த இருபத்தி மூன்று இருபத்தி நாலு பெரும்போக செய்கை, தற்போது இருபத்தி நாலு இருபத்தஞ்சு பெரும்போக செய்கையிலே எங்களுடைய விவசாயிகள் தான் நூற்றுக்கு நூறு வீதம் பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே இந்த அரசாங்கம் இந்த விவசாயிகளுக்கான ஒரு சரியான ஒரு பொறிமுறையை உருவாக்க வேண்டும். அத்தோடு இங்கிருக்கின்ற விவசாய வீதிகள், இங்கிருக்கின்ற அணைக்கட்டுகள், இங்கிருக்கின்ற குளங்கள், நீர் நீரேந்து குளங்கள் எல்லாம் சரியான முறையிலே பயன்படுத்தப்பட்டு அந்த ஆறுகள் எல்லாம் தூர்வாரப்படுமாக இருந்தால் நிச்சயமாக இந்த வெள்ளங்கள் பாதிக்கப்படும், இல்லைன்னு இல்லை, ஆனால் குறைவடையும் என்பதுதான் எங்களுடைய கருத்து. ஆகவே இந்த வவுணதீவு பிரதேச செயலகம், அங்கால பட்டிப்பளை, வெல்லாவெளி, மண்டூர், அங்கால ஏகப்பட்ட பிரதேசங்கள் முழுதுமே நீரில் மூழ்கி வெள்ளக்காடாக காணப்பட்டது. ஆகவே உடனடியாக இந்த அரசாங்கம், இந்த அரச திணைக்களங்கள் நிச்சயமாக எங்களுடைய சேத மதிப்பீடுகளை மேற்கொள்வதற்கான ஒரு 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 கூட்டத்தை, அதாவது மாவட்ட செயலகத்தின் ஊடாக ஒருங்கிணைப்பு செய்து எங்கிருக்கின்ற பாராளுமன்ற உறுப்பினர்கள், எங்கிருக்கின்ற அரசியல்வாதிகள் அனைவரையும் எடுத்து அரசாங்கத்துக்கு நேரடியாக ஒரு திட்ட, அதாவது வந்து நஷ்டஈட்டு திட்டத்தை முன்மொழிய வேண்டும் என்பது.